November ஏழு ரஷ்ய புரட்சியினுடைய வெற்றி நாள். இது கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டும் இல்லை, உலகமெங்கும் உள்ள மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டிய, சூளுரைக்க வேண்டிய ஒரு மகத்தான நாள். உலகம் முழுவதும் பல நாடுகளில் ஆட்சி மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்துதான் இருக்குது. அந்த ஆட்சி மாற்றங்களை எல்லாம் அதில் வெற்றி அடைஞ்சவங்க புரட்சி அப்படின்னு தான் வர்ணிப்பாங்க. ஆனால் அந்த ஆட்சி மாற்றத்தினுடைய நன்மை யாருக்கு அப்படிங்கிறத முதன்மையான கேள்வி. மக்களுக்கு அந்த நன்மை கிடைச்சதுதா அப்படிங்கிறது நம்ம முதன்மையாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்தியாவுடைய இன்றைய நிலை, இந்த நிலையோட புரட்சியினுடைய அந்த வெற்றியை, அந்த வெற்றியினால மக்களுக்கு கிடைச்ச நன்மைகளை இன்றைய இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தா நம்ம என்ன முடிவுக்கு வர முடியும்? அதுதான் இந்த பதிவு. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் மறந்துடாமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நவம்பர் ஏழு ரஷ்ய புரட்சி நாளுடைய வெற்றியின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்றதுல ரொம்பவும் உவகை உள்ளவனாக இருக்கிறேன். உலகத்தில் உள்ள அத்தனை கம்யூனிஸ்டுகளும் அவங்க என்ன நிலையில் இருந்தாலும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா இந்த நவம்பர் ஏழு தான். முதன் முதலாக முதலாளித்துவத்தை வீழ்த்தி சோசலிச உற்பத்தியை நோக்கிய நகர்வுகள் தொடங்கப்பட்ட நாள் இது. அதனால் வாழ்த்துகளும் சூளுரைகளும் நிறைஞ்சு இந்த நாள் இருக்குது. இப்போ ஆட்சி மாற்றம் உலகில் எல்லா இடங்கள்லையும் ஆட்சி மாற்றம் வந்து நடந்திருக்குது. அந்த ஆட்சி மாற்றத்தினுடைய பலன் யாருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது முதன்மையானது. இப்போ அந்த அடிப்படையில் ரஷ்யாவில் நடந்த அந்த புரட்சியின் விளைவாக ஏற்பட்ட சோவியத் ஒன்றியம், அதில் மக்களுக்கு கிடைச்ச மிக முதன்மையான அஞ்சு நன்மைகளை சொல்றது இந்த இடத்துல பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, நில உரிமை. நிலமற்ற அத்தனை விவசாயிகளுக்கும் நிலம் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டது. சற்றேறக்குறைய நிலம் இல்லாத விவசாயிகளே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிலப்பகிர்வு வந்து மிக பரந்த அளவில், மிகப்பெரிய அளவில் நடந்தது. ரெண்டாவது, தொழிலாளருடைய உரிமை. அது வரைக்கும் தொழிலாளர்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி உலகில் எந்த நாடும் சட்ட அங்கீகாரம் கொடுத்து உலகினுடைய முதன் முதலா தொழிலாளர்களுக்கு இது உரிமை, இந்த உரிமையை அரசியல் சாசனத்திலேயே குறிப்பிட்டு சட்டப்படியான தொழிலாளர்களுடைய உரிமை இது அப்படின்னு சொல்லி வரையறுத்து தொழிலாளர்களுக்கு உரிமைகளை வழங்கின முதல் அரசு அப்படின்னா அது சோவியத் ஒன்றிய அரசு தான். மூணாவது இலவச கல்வி. குழந்தைகள் அத்தனை பேருக்கும் பள்ளி இறுதி வரைக்கும் இலவசமாகவே அரசு கல்வி வழங்குறது அப்படிங்கிற திட்டம் சோவியத் யூனியனில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னால வேற சில நாடுகளில் இலவச கல்வி குறிப்பிட்ட சில இடங்கள்ல வழங்கப்பட்டிருக்க கூடும். ஆனா நாடு முழுவதும் பரந்த அளவுல, மிகப்பெரிய அளவுல அதை ஒரு திட்டமாகவே கொண்டு வந்து செயல்படுத்தினது அப்படின்னா அது சோவியத் யூனியன் தான். ஜாருடைய ஆட்சியில வெறும் முப்பது சதவீத அளவுக்கு இருந்த மக்களுடைய கல்வி அறிவு இருபது வருஷத்துல தொண்ணூறு சதவீத அளவுக்கு உயர்ந்தது. அப்படின்னா புரிஞ்சுக்கங்க, இலவச கல்வி அப்படிங்கிறதுடைய வீச்சு ரஷ்யாவில் எந்த அளவுக்கு செயல்படுத்தப்பட்டிருந்தது அப்படிங்கிறத அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நாலாவதா பெண் உரிமை. பெண்களுக்கு வாக்குரிமை உண்டு, பெண்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு உரிமை உண்டு. அதோட மட்டும் இல்லாம ஆண்களுக்கு என்ன சம்பளம் வழங்கப்படுதோ அதே சம்பளம் பெண்களும் வாங்கணும் அப்படிங்கிற உரிமை பெண்களுக்கு உண்டு. இந்த மூணு முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கிய பெண்கள் உரிமை அது உலகின் முதன் முதலா சோவியத் ஒன்றியத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அஞ்சாவதா சமூக நலன். சமூக நலன் அப்படின்னா அதில் குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா அனைவருக்கும் வேலை, யாரும் வேலை பார்க்காம இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப அவங்கவுங்களுடைய திறமைக்கு ஏற்ப வேலை வழங்கப்பட்டது. ரெண்டாவது உணவு, எல்லாருக்கும் உணவு கிடைக்கும். வீடுகளில் சமைக்கிறது அப்படிங்கிறது மாதிரி சமூக உணவு கூடங்கள் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி எல்லாருக்கும் உணவு அப்படிங்கிற இலக்கை எட்டினாங்க. அதே மாதிரி மருத்துவம், அனைவருக்கும் மருத்துவம் கிடைக்கணும், அனைவருக்கும் வீடு கிடைக்கணும், அனைவருக்கும் ஓய்வூதியம், வயது முதிர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கணும் அப்படிங்கிறது மாதிரியும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது. அப்போ இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் சமூக நலன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டது. உலகத்துல இதுக்கு முன்னாடி எந்த ஒரு நாட்டிலேயாவது மக்கள் நலனை முன்னிட்டு இந்த அளவுக்கு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினாங்களா? இது நான் எடுத்துக்காட்டியிருக்கிறது குறிப்பான அஞ்சு விஷயங்கள் மட்டும்தான். இன்னும் எல்லா துறைகள்லையும் எல்லா தேவைகள்லையும் அரசு மக்களை முன்னின்று கவனிச்ச ஒரு நிகழ்வு தான் நவம்பர் ஏழு புரட்சியினுடைய முக்கியத்துவம். அதனால தான் அதை சொல்கிறோம். வெறுமனே இது கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நவம்பர் ஏழு அப்படிங்கிறது. ரஷ்ய புரட்சி வென்று சோவியத் ஒன்றியம் அமைக்கப்பட்டதுக்கு பிறகு மக்களுக்கு பல நன்மைகள் கிடைச்சது அப்படின்னா அதுல எனக்கு மிக முக்கியமாக நான் பார்க்குற ஒரு விஷயம் அப்படின்னா தேசிய இனங்களுக்கான உரிமை அப்படிங்கிறது. இதை கம்யூனிச கலைச்சொல் அப்படிங்கிற வரிசையில பார்த்தோம் அப்படின்னா பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுய நிர்ணய உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் தெளிவாக குறிப்பிடணும்னா சோவியத் ஒன்றியம் அப்படிங்கிறத சுய நிர்ணய கூட்டாட்சி, ஃபெடரலைசேஷன் ஆஃப் செல்ஃப் டிட்டர்மினேஷன் அப்படிம்பாங்க. இதுல நூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய இனங்கள் வந்து ஒன்றா இணைஞ்சிருந்தது. Ukraine, Belarus, Georgia, Azerbaijan, Uzbek, Tajikistan, Kyrgyzstan இப்படி பல நூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய இனங்களுடைய ஒன்றியமாக தான் அன்னைக்கு சோவியத் யூனியன் வந்து இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல புரட்சி வெற்றி அடைஞ்சு சோசலிச அரசு ஏற்பட்டதுக்கு பிறகு அரசியல் அமைப்பை வகுக்க வேண்டிய தேவை வந்து முன்னிருந்தது. அரசியல் சாசனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல முழுமைப்படுத்தப்பட்டு வெளிவந்தது. அதுல எல்லா தேசிய இனங்களுக்கும் தன்னாட்சி உரிமை அப்படிங்கிறது உண்டு, மொழி உரிமை அப்படிங்கிறது உண்டு, கலாச்சார உரிமை உண்டு, கல்விக்கான உரிமை உண்டு, பன்னாட்டு அங்கீகாரத்துக்கான உரிமை உண்டு. இந்த அஞ்சு உரிமைகளும் உள்ளடக்கிய சுய நிர்ணய உரிமை வந்து எல்லா தேசிய இனங்களுக்கும் வழங்கப்பட்டு, அதுவும் அவங்க விருப்பப்பட்டா பிரிஞ்சு போகலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விதியையும் உள்ளடக்கி அதன் பிறகு சேர்ந்து இருந்தாங்க அப்படிங்கிறது தான் சோவியத் ஒன்றியம் அப்படிங்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கலாம். சோவியத் யூனியன் வந்து அப்போ ஒரு மிக பிரமாண்டமான நாடாக இருந்தது. ஐநாவையில் சோவியத் யூனியனுக்கு ஒரு உறுப்பினர் ஒன்று உண்டு. அந்த சோவியத் யூனியனுடைய உள்ளடங்கிய ஆட்சி பகுதியாக இருந்தது தான் உக்ரைன், பெலாரஸ் அப்படிங்கிற ரெண்டு தனி பகுதிகள். இப்போ சோவியத் யூனியன் ஐநாவையில் தனி உறுப்பினராக இருந்த அதே காலகட்டத்தில் உக்ரைனுக்கும் பெலாரஸுக்கும் தனித்தனி உறுப்பினர்கள் ஐநா சபையில் இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க தேசிய இனங்களை எந்த அளவுக்கு மதிச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சுதந்திரமா செயல்பட வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றா இது இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா, அந்த சோவியத் யூனியன்ல கிட்டத்தட்ட நூத்தி எண்பது மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வந்து இருந்தாங்க. அதுல அறுபதுக்கும் மேற்பட்ட மொழிகள்ல எழுத்து கிடையாது, வெறும் பேச்சு வழக்கு மட்டும்தான். அந்த எழுத்தே இல்லாத பேச்சு வழக்கு மட்டுமே இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளுக்கு வரி வடிவம் வழங்கப்பட்டது. சோவியத் ஒன்றியம்தான் அந்த மொழிகளுக்கு வரி வடிவம் வழங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வரி வடிவத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. உஸ்பெக், துர்க்மென், கஜாக், கிர்கிஸ் இந்த மாதிரியான அறுபதுக்கும் மேற்பட்ட மொழிகள் அதுக்கு பிறகுதான் எழுத்து வடிவமே வந்தது. இது தேசிய இனங்களுடைய உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் வரக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி பல துறைகள்லையும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சுருக்கமாக ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, முன்மாதிரி இல்லாத முதன்மை, அதுதான் சோவியத் யூனியன் அப்படிங்கிறது. சரிங்க, இப்போ இந்த நிலைமைகளோட இந்திய நிலைமைகளை ஒப்பிட்டு பார்க்கலாமா நம்ம கொஞ்சம்? சர்தார் வல்லபாய் படேல் அவரை இந்தியாவுடைய இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஏன் அவரை இரும்பு மனிதர் அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெள்ளை அரசு இந்தியாவை விட்டுட்டு வெளியில போகும்போது இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் வந்து இருந்தது. அவங்கெல்லாம் தங்களை தனி ஆட்சி பகுதிகளாக அறிவிச்சிட்டாங்க. அப்படி அறிவிச்சதுக்கு பிறகு சர்தார் வல்லபாய் படேல் அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தார். அவர் தான் இராணுவ வலிமையை காட்டி இந்த அத்தனை த தனித்தனியான ஆட்சி பகுதிகளையும் ஒன்றா இணைச்சு இந்தியா அப்படிங்கிற வடிவமைப்பை கொண்டு வந்தார். அதனால தான் அவரை இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ சோவியத் ஒன்றியத்தினுடைய அந்த நிலைமைக்கும் இந்தியாவுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுடைய நிலைமையும் ஒப்பிட்டு பாருங்க. பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுய நிர்ணயம் அப்படிங்கிறது அங்கே நடந்தது. இங்கே இராணுவ பலத்தை காட்டி கட்டாயமாக இணைச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்தியாங்கிற நாடு வந்து உருவாக்கப்பட்டது. நாடு அப்படின்னு சொன்ன உடனே இதில் முக்கியமான இன்னொரு குறிப்பையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கோம். இந்தியா அப்படிங்கிறது ஒரு தேசம் அப்படிங்கிற கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு தொடர்ச்சியாக முயன்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் கடந்த பத்து ஆண்டுகளில் அந்த முயற்சி ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு. எல்லா விஷயங்கள்லையும் இந்தியா ஒரு தேசம் அப்படிங்கிற கட்டமைப்பை வலிந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா ஒரு தேசம் அல்ல, இந்தியா ஒரு நாடு தான். இந்தியா பல்வேறு தேசிய இனங்களுடைய ஒன்றியம். ஆனால் இந்த நிலையை ஒன்றியத்தில் அதிகார பொறுப்புல இருக்கிற யாரும் ஏத்துக்கிறதே இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒன்றியம் அப்படிங்கிற சொல்லையே வந்து அவங்க மறுக்கிறாங்க. மொழிவாரி மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருக்கிற எந்த மாநிலங்களுக்கும் சம உரிமை அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாத நிலைக்கு இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. மாநில உரிமைகளை பறிக்கிறது தான் ஒன்றிய அரசுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அரசியல் சாசனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மூணு பிரிவாக இருக்குது. மாநில உரிமைகள், ஒன்றிய உரிமைகள் அப்படிங்கிற ரெண்டையும் தனிச்சு கன்கரண்ட் லிஸ்ட், ஒத்திசைவு பட்டியல் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் மாநில உரிமைகள்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயமா ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றுவாங்க. அப்படி ஒத்திசைவு பட்டியலில் மாற்றி அதிலிருந்து ஒன்றிய பட்டியலுக்கு வந்து அது கொண்டு போகப்படும். இப்படி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. மாநில உரிமைகள் வந்து இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற நிலையில இருக்குது. அதே நேரத்தில் நிர்வாகவியல் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் மாநிலங்கள் வந்து நிர்வாகத்தில் இங்கே தனி அலகுகளாக இருந்தாலுமே கூட அதை முடக்கிறதுக்கும் அந்த உரிமைகளை வழங்க மறுக்கிறதுக்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒன்றியத்தின் வசம் இருக்கிற புலனாய்வு, சட்டம், நீதி, பொருளாதாரம் இந்த விஷயங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு தனக்கு ஏற்பில்லாத மாநிலங்களை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் அப்பாற்பட்டு ஆளுநர்கள் அப்படிங்கிற பதவி, அந்த ஆளுநர்கள் அப்படிங்கிற பதவியை வச்சுக்கிட்டும் மாநில அரசை எந்த அளவுக்கு சீர்குலைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீர்குலைச்சிட்டு இருக்காங்க. அப்ப தேசிய இனங்களின் உரிமை அப்படிங்கிற ஒண்ணு இந்தியாவில் இருக்குதா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதோடு மட்டும் இல்லாம மொழி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் பேசப்பட்ட பல மொழிகள் இன்னைக்கு காணாமல் போயிருக்கு. வெறும் பேச்சு வழக்கில் மட்டும் இருந்த மொழிகள் மட்டும் இல்லை, எழுத்தையும் கொண்டிருந்த, வரி வடிவத்தையும் கொண்டிருந்த மொழிகள் கூட இன்னைக்கு காணாமல் போயிருக்கு. இந்தி பேசும் மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்படுகிற நான்கைந்து மாநிலங்கள் இருக்குது. அந்த மாநிலங்களில் மட்டுமே எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி காணாமல் போன மொழி, காணாமல் ஆக்கப்பட்ட மொழி அப்படின்னு சொல்லி நான் நாலஞ்சாவது இருக்கும். அந்த அளவுக்கு தேசிய இனங்கள் வந்து சிறுமைப்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டு இந்தியா ஒரு நாடு இல்லை, ஒரு தேசியம் அப்படிங்கிற மாதிரியான உருவகத்தையும் கற்பனையையும் கட்டமைப்பையும் ஏற்படுத்துறதுக்கு தொடக்கத்திலிருந்து இன்னைய வரைக்கும் மிக தீவிரமா ஒன்றிய அரசு செயல்பட்டு இருக்கு. இப்போ சோவியத் ஒன்றியத்தையும் இந்திய ஒன்றியத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் வந்து தெரியும். இப்போ இன்றைக்கு இந்தியாவில் இந்த உரிமைகளை எல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னா நாம ஒரு தெளிவான கண்ணோட்டத்துக்கு வந்து வர வேண்டியிருக்கு. ஒன்றிய மாநில உறவு சிக்கல் அப்படிங்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அதை மாநில உரிமை அப்படிங்கிற வழியாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிர்வாக மேலாதிக்கம் அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை ஊழல் வழக்குகள் அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை வேறு பல எந்த துறைகளில் என்ன மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றிய மாநிலங்களுக்கு இடையிலான உரசல் அப்படின்னு சொல்லி வந்தாலே அதை நம்ம மாநில உரிமை அப்படிங்கிற வழியாகத்தான் பார்த்து அது குறித்தான மதிப்பீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான். அப்படி வருவது தான் தேசிய இனங்களுடைய உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் அதை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கு பொருத்தமான வழியாக இருக்கும். இப்போ இந்திய ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்கள் மேலே குறிப்பாக தனக்கு உவப்பாக இல்லாத மாநிலங்களை முடக்கிறதுக்கு அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அவங்க கையாண்டுகிட்டு இருக்கிற உத்தி என்ன அப்படின்னா ஊழல் அப்படிங்கிறது தான். ஊழல் அப்படிங்கிறத நம்ம வேற கோணங்களில் அணுகலாம். முதலாளித்துவம் அது இருக்கிறது வரைக்கும் ஊழல் அப்படிங்கிறத வந்து ஒழிக்கவே முடியாது. அந்த யதார்த்தத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது. இது ஒன்று. ரெண்டு, ஊழல் அப்படிங்கிறத தேர்தலோட இணைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய அத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகளும் தேர்தலில் எதிரொலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே கிளப்பப்படுறதா இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் புறந்தள்ளிட்டு நம்ம ஊழலை பார்க்க முடியாது. அப்படிங்கிற போது அப்போ இதை மாநில உரிமை அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கறது தான் பொருத்தமானது அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட கருத்து. மாற்று கருத்து இருக்குது அப்படிங்கிறவங்க தங்களுடைய கருத்தை கமாண்டில் பதிவு பண்ணுங்க, நம்ம விரிவாகவே அலசலாம். இப்படி ஒன்றிய அரசு மாநில அரசுகளை முடக்கிறதுக்கு ஒடுக்கிறதுக்கு சொல்லப்படுற காரணங்கள்ல முதன்மையானது அப்படின்னா அது முதலாளித்துவ வளர்ச்சி அப்படிங்கிறது தான். இப்போ முதலாளித்துவ வளர்ச்சி எட்டப்படணும் அப்படின்னா தனித்தனி மாநிலங்களாக அங்கே இருந்துக்கிட்டு அவங்க இறையாண்மை உள்ள அரசாக இருந்தாங்க அப்படின்னா அது முதலாளித்துவ வளர்ச்சிக்கு வந்து உகந்ததாக இருக்காது அப்படிங்கிற பேரில் தான் ஒன்றிய அரசு பல ஒரே திட்டங்களை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரே வரி, ஒரே தேர்தல், ஒரே சட்டம் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தினுடைய அடிப்படை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதலாளித்துவ வளர்ச்சி, மாநில உரிமைகளை வந்து குறைக்கிறது அப்படிங்கிற திசையை நோக்கி தான் இருக்கும். அப்போ முதலாளித்துவம் வளர்ச்சி அடைகிறதுக்கு மாநிலங்கள் இல்லாமல் இருக்கணுமா, தேசிய இனங்கள் ஒழிஞ்சு போகணுமா அப்படின்னா அப்படி ஒரு அவசியம் ஒன்றும் இல்லை. நம்ம அமெரிக்காவே எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். உலக அளவில் மிகச்சிறப்பாக மாநிலங்களுக்கான உரிமையை வழங்கியிருக்கிற ரெண்டு நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து. இந்த ரெண்டுமே முதலாளித்துவ நாடுகள் தான். ரெண்டுமே முதலாளித்துவ வளர்ச்சி அடைஞ்ச நாடுகளாக தான் இருக்குது. ஆனால் இந்தியாவில் அப்படி சாத்தியமா அப்படின்னா மாநில உரிமைகளில் நசுக்கிறதும் மாநிலங்கள் இறையாண்மையோடு இல்லாமல் இருக்கிறதும் தான் இந்தியாவில் முதலாளித்துவ வளர்ச்சிக்கு சிறந்தது அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது சரியானதில்லை அப்படிங்கிறது தான் முதன்மையாக பார்க்க வேண்டியது. இப்போ இந்தியாவில் சோவியத் யூனியன் மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வர புரட்சி அப்படிங்கிறது இங்கே சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. பலரும் அதை கேள்வியாக எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் நிறைய பலவீனங்கள் இருக்க தான் செய்யுது. கம்யூனிஸ்ட் கட்சி, ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாமே பல துண்டுகளாக சிதறி போயிருக்குது. அவங்களுக்குள்ள பல்வேறு முரண்பாடுகள் வந்து நிலவிட்டு இருக்குது. அதாவது ஒருங்கிணைக்க முடியாதபடி முரண்பாடுகள் இருக்குது. ஒன்றிய அரசினுடைய கட்டமைப்பு பலம் வந்து மிக பரந்த அளவில் இருக்குது. மக்கள் அவங்களுக்கு வந்து முதலாளித்துவ வளர்ச்சி முழுமையாக அடையலை அப்படிங்கிற அடிப்படையில் சமூக புரிதல்கள்ல இருந்து சோசலிசம் நோக்கிய நகர்வுகளுக்கு மக்கள் இன்னும் வந்தடையலை, அதுக்கு இன்னும் காலம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பல தடைக்கற்கள் வந்து இந்தியாவில் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் விட முதன்மையானது நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே மக்களுக்கு கிடைச்ச அந்த நன்மைகள் எல்லாம் நம்ம இந்தியாவிலையும் மக்களுக்கு கிடைக்கணுமா வேண்டாமா அப்படிதான் நம்ம சிந்திக்க வேண்டியது. ஒரு ஜெர்மனிய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் எத்தனை புயலை சந்திச்சீங்க அப்படிங்கிறது கேள்வியே இல்லை, கப்பலை கரையில் ஒன்று சேர்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அதை மாதிரி இந்தியாவில் ஆயிரம் தடைகள் இருக்குது, ஆயிரம் முரண்பாடுகள் இருக்குது, ஏராளமான சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் மீறி இங்கேயும் ஒரு புரட்சியை சாதிக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்குள்ள இருக்கிற கேள்வி. இலக்கு ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது இல்லை பிரச்சனை, அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இதுதான் இந்த புரட்சி நாளில் சொல்லுளியினுடைய கருத்துக்களாக உங்களுக்கு நான் முன் வச்சிருக்கிறேன். இதில் மாற்று கருத்து உங்களுக்கு இருந்தது அப்படின்னா மறந்துடாமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. நம்ம தொடர் உரையாடலை நடத்துவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற வரை மிக்க நன்றி.